அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முருகனுக்கு வெற்றிலை தீபம் இப்படி ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. முருகனிடம் நீங்கள் என்ன கேட்டாலுமே அது கிடைக்கும். சொந்த வீடாக வேணுமா, நீங்கள் முருகன்கிட்ட இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் அதிகமாக இருக்குது, தலைக்கு மேலே கடன் இருக்குது, எனக்கு நிம்மதியே இல்லை, தூக்கமே இல்லை, அப்படி இருப்பவர்கள்லாம் கட்டாயமாக இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு முற்றிலுமாக தீரும். மனசில் வந்து நிம்மதி இல்லாதவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க, நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும். வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவிக்கு பிரச்சனையாக இருக்குது, குடும்பமே ஒரு பிரச்சனையில தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த மந்திரம் சொல்லிட்டு வாங்க. முருகன் அருளோடு உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த மந்திரம் உங்களுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை சொல்ல வேண்டும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம 6 முறை சொல்ல வேண்டும். அதிகமாக 21 முறை 108 முறை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம கம்மியாக சொல்லும்போது 6 முறை எண்ணி சொல்லிக்கோங்க. அதிகமாக சொல்லும்போது எண்ணெல்லாம் தேவை கிடையாது. நம்ம எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை எப்போ வேண்டுமானாலும் நம்ம சொல்லலாம். இந்த மந்திரம் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7, இரவு நேரம் 8 to 9 அல்லது மாலை 6 to 7, நீங்கள் எப்போது செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பூஜை செய்கிறீங்களோ அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை காலையோ அல்லது மாலையோ நீங்கள் எப்போ வழிபாடு செய்கிறீங்களோ முருகனுடைய படத்திற்கு சந்தன குங்குமம் வைங்க. அந்த சந்தனத்தில் கொஞ்சம் பன்னீர் கலந்து கொஞ்சம் ஜவ்வாது பொடி கலந்து நீங்கள் முருகனுடைய படத்திற்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம், சந்தனம் அபிஷேகம் பண்ணுங்கள். பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தயிர் அபிஷேகம், ஏதேனும் ஒரு 5 அல்லது 6 அபிஷேகம் நீங்கள் செய்துக்கோங்க. இல்லைன்னா ஒன்றே ஒன்று கூட நம்ம செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அபிஷேகம் நம்ம செய்து கொள்ளலாம். நீங்கள் அபிஷேகம் செய்துட்டு சந்தன குங்குமம் போட்டாலும் நீங்கள் முருகனை அலங்காரம் செய்துக்கோங்க. வேல் வைத்திருந்தாலும் அப்படி தான், வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு படத்தை வச்சுட்டு செவ்வரளி பூக்கள், சிவப்பு நிற பூக்கள் வேணும். ரோஜாப்பூ, சிவப்பு நிற ரோஜா பூவோ அல்லது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், தவறில்லை. ஏன்னா அதுவும் சிவப்பு நிறம் தான். சிவப்பு நிறம் உகந்தது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்வதுதான் ரொம்ப உகந்ததாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் மட்டும்தான் நமக்கு வந்து மற்றபடி சாமந்தி பூ, மல்லிகைப்பூ பயன்படுத்தலாம். நமக்கு வந்து சிவப்பு நிற பூக்கள் கிடைக்கும் பட்சத்தில் நம்ம சிவப்பு தான் பயன்படுத்தணும் முருகனுக்கு, அதுதான் விசேஷமாக இருக்கும். சிவப்பு நிற பூக்களெல்லாம் அவரை அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க அல்லது ஒரு வெற்றிலை. 6 வெற்றிலை கிடைத்தா 6 அல்லது 1 மட்டும் கூட போதும், ரொம்ப வெற்றிலை தேவையில்லை. ஒரு வெற்றிலை எடுத்து ஒரு தாம்பழத்தட்டில் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தாம்பழத்தட்டுக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு அந்த தாம்பழத்தில் இந்த இலையை வந்து வச்சுடுங்க, வெற்றிலையை வந்து வச்சுடுங்க. வைத்துட்டு அந்த இலைக்கு நடுவுலையும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதற்கு மேலே வந்து ஒரு அகல் தீபம் வச்சுக்கோங்க, அகல் விளக்கு வச்சுக்கோங்க, அல்லது பித்தளை விளக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். வைத்துட்டு நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் வந்து முழுவதும் நம்மளால் அதாவது அந்த அகல் விளக்குகளை முழுவதும் நம்ம நெய் விடாட்டா கூட நம்ம கொஞ்சமாக நெய் விட்டு அது முழுவதும் நம்ம நல்லெண்ணெய் கூட நிரப்பிக்கலாம். நிரப்பிட்டு நம்ம வந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து கல்கண்டு போட்டுக்கோங்க. ஒரு 6 கல்கண்டு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 5 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த விளக்கு சுடர் இருக்கு இல்லையா, அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு இலையோ அல்லது பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு தாம்பழத்தட்டையோ அல்லது சிவப்பு நிற துணியோ கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. துணி வச்சிங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இல்லை தட்டுனா அதற்கு பக்கத்துலேயே முன்னாடி வச்சு அந்த 5 ரூபாய் நாணயம் நீங்கள் வச்சுருங்க. அந்த 5 ரூபாய் நாணயத்தில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த நாணயத்தை வைங்க. நம்ம பச்சை தண்ணீரில் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அந்த நாணயத்தை வந்து நல்லா தொடச்சிட்டு வச்சுட்டு அந்த நாணயத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதில் கொஞ்சம் பூக்கள், செவ்வரளி பூக்கள் நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு முக்கியமானது என்ன வைக்க வேண்டும் அப்படின்னா, அதில் வந்து ஒரே ஒரு சந்தன வில்லை இருக்குது அப்படின்னா, சந்தன வில்லைங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சின்னதாக சந்தன கட்டி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சந்தன வில்லை இருந்தது அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கும் பட்சத்தில் அதை வச்சுட்டு நீங்கள் வந்து சுவாமியை வந்து வேண்டிக்கோங்க. உங்கள் மனம் முருக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகனை எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மந்திரம் நான் கொடுக்குற மந்திரத்தை வந்து சொல்லிடுங்க. என்ன மந்திரம் அப்படிங்கிறதே நான் வந்து கொடுத்துட்றேன். அதை பார்த்து நீங்கள் வந்து ஒரு 6 முறையோ அல்லது 21 முறையோ 27 முறையோ 108 முறையோ நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு வழிபாடு செய்துட்டு இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து முடிச்சு போல் கெட்டி வச்சுருங்க. ஒரு சிவப்பு நிற துணியில் கெட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இதுக்கு ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு வேணும். மற்றபடி நீங்கள் எதையுமே பார்த்தீங்கன்னா குழப்பிக்காதீங்க. நமக்கு இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்காதீங்க. நிச்சயமாக அது நடக்கும், முருகன் நமக்கு நடத்தி வைப்பார் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்ன வேண்டும்னாலும் இருக்கலாம். இந்த நாணயத்தை முடிச்சு போட்டு நீங்கள் முருகன் பாதத்தில் வச்சிடணும். சிவப்பு நிற துணியில் தான் நீங்கள் வைக்கணும். அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணி வைக்கணும். பச்சை ரொம்ப உகந்தது முருகனுக்கு, பச்சையில் நீங்கள் வைக்கணும். வைத்துடுங்க. இந்த மந்திரம் வந்து கட்டாயமாக நீங்கள் சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஓம் க்ரூம் குமராய நமகா, ஓம் க்ரூம் குமராய நமகா. இதை நீங்கள் 6 முறை அல்லது 21, 27, 108 இந்த முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. இதை வந்து நம்ம தினமும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று சொல்லும்போது இன்னமும் நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டும் வழிபாடு செய்பவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லாத்திற்குமே இந்த மந்திரத்தை சொல்லி செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நம்ம வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து மறுவார திங்கட்கிழமை வரும் பார்த்தீங்களா, அந்த திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த 5 ரூபாய்க்கு நீங்கள் வந்து சுவாமிக்கு பூக்கள் வாங்கிக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து பூக்கள் வாங்கும்போது இந்த பைசாவை சேர்த்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்து பூக்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் இந்த சுவாமிக்கு நம்ம சேர்த்து வைக்கிற பைசா ஃபுல்லாக ஒன்று சுவாமி உண்டியில் போடணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சுவாமிக்கு வந்து பொருட்கள், பூஜை பொருட்கள் நம்ம வாங்குறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சுவாமிக்கு சேர்த்து வைக்கிற நாணயம் ஃபுல்லாக நம்ம சுவாமிக்காக பூக்கள் வாங்கும்போது அதை பயன்படுத்தலாம். இந்த பூஜை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 6 செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இதற்கு 5 ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். உங்களுக்கு வந்து கேட்டது எல்லாமே கொடுக்கும் இந்த மந்திரம் சொல்லும்போது. இந்த மந்திரமும் இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். வெற்றிலை வந்து 6 வெற்றிலை இருந்தாலும் பரவாயில்ல, 1 இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வெற்றிலை எனக்கு கிடைக்கல அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. கிடைக்கிறப்போ நீங்கள் எந்த வாரம் கிடைக்குதோ அந்த வாரம் நீங்கள் வந்து வெற்றிலை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. வெற்றிலைங்கிறது பார்த்தீங்கன்னா எதற்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம அந்த பூஜை வந்து நமக்கு வெற்றிகரமாக நமக்கு நடக்கணும், அந்த பூஜை நமக்கு சக்ஸஸாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வெற்றிலை வைத்து வழிபாடு செய்கிறோம். கட்டாயம் நமக்கு வந்து வெற்றிலை வெற்றியை கொடுக்கும். முருகர் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பார். நம்மளுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். எந்த மாதிரி வேண்டுதல் வச்சாலுமே முருகர் நமக்கு செய்து கொடுப்பாரு. அவர் மீது முழு நம்பிக்கை நமக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயமாக முருகர் நமக்கு வந்து எல்லாமே அந்த சூழ்நிலையை வந்து நமக்கு பாசிட்டிவாக அமைச்சு கொடுப்பாரு. நமக்கு வந்து விதிப்படி எவ்வளோ பிரச்சனை நமக்கு நடக்கணும் இருந்தாலும் முருகர் அருளோடு நமக்கு அது சரியாகும். எல்லாமே ஒரு அனுபவத்தின் மூலமாக தான் நமக்கு தெரிய வரும். முருகர் நமக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கிறாரு அப்படின்ட்டு நிச்சயமாக அதை நீங்களும் உணர்வீங்க. எப்போதுமே நம்மளை முருகர் வந்து கைவிட மாட்டார். அவரை நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா அவர் கைவிட மாட்டார். அதனால் உங்களுக்கு வந்து என்ன வேண்டும், ஒரு சொந்த வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு சின்னதாக நான் ஒரு ஸ்கூட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், அது கூட என்னால் வாங்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து முருகனை நம்பி வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக அதுவும் உங்களால் வாங்க முடியும். இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், அந்த பிரச்சனை என்னால் சரி பண்ண முடியல, அதற்கு என்ன சொல்யூஷனே தெரியல, முருகன்கிட்ட கேளுங்க. முருகனே உங்களுக்கு அந்த சொல்யூஷன் வந்து அமைச்சு கொடுப்பாரு, இதான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை கூட நீங்கள் முருகன்கிட்ட சொல்லுங்கள், நிச்சயமாக முருகன் சரி பண்ணி கொடுப்பாரு. என்றைக்குமே நம்மளுடைய பக்தியும் சரி, நம்ம வந்து முருகன் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையும் சரி, என்றுமே வீணாகாது. அது மட்டும் நீங்கள் தெரிந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லபடியாக நடக்கும். நம்ம நினைத்ததை விட அதிகமாகவே நம்ம நல்லா இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.